அது ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து ஏழு மும்பை டைம். இப்ப சரியா சாயங்காலம் நான்கு முப்பது மணி இருக்கும். ஸ்கூல் டீச்சரான கல்பனா ஸ்கூல்ல அவங்களுடைய வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. அப்படி அவங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது வீடு வெளிப்பக்கமா தாழ் போட்டிருந்திருக்கு. அண்ட் அவங்களுடைய இருபத்தி ஒன்று வயது பெண்ணான ஸ்னேகலுடைய ஒரே ஒரு ஸ்லிப்பர் மட்டும் வெளியே இருக்கிறதை நோட்டீஸ் பண்றாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்பவே ஆடா இருந்திருக்கு. Because அன்னைக்கு அந்த வீட்டில் அவங்க பொண்ணு மட்டும்தான் தனியா இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது வீட்டுடைய கதவு வெளிப்பக்கமா தாழ் போட்டிருந்தது. அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு. இதுல என்ன ப்ரோ ஆச்சரியம், அவங்களுடைய பொண்ணு எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ சாதாரண நாள், அவங்களுடைய பொண்ணு எங்கேயாவது வெளியே போயிருந்தா அது நார்மல். பட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க பொண்ணு ஸ்னேகல் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரக்கிங் போகும்போது காலில் பலமா அடிபட்டு பண்ணிருக்கு. அதனால ஒழுங்கா நடக்க கூட முடியாம வீட்டில் ஒரு வாரமா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது வீட்டுடைய கதவு வெளிப்பக்கமா தாழ் போட்டிருந்தது. கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான விஷயம்தான். இப்ப அவங்க அம்மா வீட்டுடைய கதவை திறந்து வீட்டுக்குள்ள போய் ஸ்னேக இருக்காங்களா அப்படின்னு செக் பண்றாங்க. ஆனா வீடு முழுக்க தேடியுமே ஸ்னேக வீட்டுல இல்ல. உடனே பதறி போனவங்க ஸ்னேகாளுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. பட் ஸ்னேகலுடைய ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் அப்படின்னு வருது. அப்பதான் அவங்க சரியா மதியம் மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஸ்னேகல் கிட்ட இருந்து அவங்களுடைய போனுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கிறத நோட்டீஸ் பண்றாங்க. பட் அதை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல எந்த ஒரு மெசேஜுமே இல்லாம ஜஸ்ட் ஒரு பிளாங்க் மெசேஜா இருந்திருக்கு. இதை பார்த்து பதட்டம் ஜாஸ்தியான கல்பனா அக்கம் பக்கத்துல இருந்த வீடுகளுக்கு போய் ஸ்னேகல் அங்க இருக்காங்களா அப்படின்னு செக் பண்றாங்க. பட் அங்கேயுமே ஸ்னேகா இல்ல. உடனே என்ன பண்றது அப்படின்னு தெரியாதவங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஹிந்திராவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. பதறி போன அவருமே ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு வராரு. அக்கம் பக்கத்துல ஸ்னேகலுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல, காலேஜ்ல ஸ்னேகல் அடிக்கடி போகக்கூடிய இடங்கள் அப்படின்னு எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்கறாரு. பட் எங்க தேடியுமே ஸ்னேகல் கிடைக்கல. இப்ப நேரம் இரவு பத்து மணியை நெருங்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு மேல டைம் வேஸ்ட் பண்றது நல்லது இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவரு போலீஸ்ல போய் தன்னுடைய பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸும் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு நாங்க என்ன அப்படின்னு விசாரிக்கிறோம், ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்றோம், இப்போ நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ அவங்க வீட்டில் ஹிந்திராவுடைய ஃப்ரெண்ட்ஸ், கல்பனாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அவங்களுக்கு சமாதானம் சொல்றதுக்காக நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ கல்பனா அழுது அழுது ரொம்பவே டயர்டா இருக்கிறத நோட்டீஸ் பண்ண கல்பனாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள சமாதானப்படுத்தி ரூம்ல தூங்க வைக்கிறாங்க.
ஆனா தன்னுடைய பொண்ணு காணோம் அப்படின்னு தவிச்சிட்டு இருந்த அவங்களுக்கு அந்த ஒரு இரவு விடியறதுக்கு பல யுகம் கடக்கிற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. எப்படியோ ஒரு வழியா அடுத்த நாள் காலையில விடியுது. அப்போ நேரம் சுமார் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் போல் இருக்கும். அரைகுறை தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச கல்பனா பெட்ஷீட்டை மடிச்சுட்டே இருந்தாங்க. அவங்க படுத்துட்டு இருந்த கட்டில் ஒரு ஸ்டோரேஜ் டைப் கட்டில, அதாவது கட்டிலுக்கு கீழே ட்ரையர் வச்ச மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி டைப். அப்போ அந்த ட்ரையருக்குள்ள அந்த பெட்ஷீட்டை வைக்க தன்னுடைய கையை உள்ள விட்ட அவங்களுடைய கைகளுக்கு ஏதோ ஒன்று தட்டுப்படுது. உடனே மிரண்டு போனவங்க அலற ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அலற சத்தம் கேட்டு பக்கத்துல படுத்துட்டு இருந்த கல்பனாவுடைய ஃப்ரெண்டும் பதறி போய் எந்திரிக்கிறாங்க. வெளியில இருந்த ஹிந்துராவும் மற்றும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் பதறி போய் என்னாச்சு அப்படின்னு ஒரு அந்த ரூமுக்கு ஓடி வராங்க. அப்படி ரூமுக்கு வந்தவங்க பேய் அடிச்ச மாதிரி நின்னுட்டு இருந்த கல்பனா கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. பயத்துல நடுநடுங்கிட்டு இருந்த கல்பனா ஒண்ணுமே பேசாம அவங்களுடைய கையை மட்டும் அந்த பெட்டுடைய டிரையரை நோக்கி காமிக்கிறாங்க. அப்போ அங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்த ஹிந்துராவும் ஒரு நிமிஷம் அரண்டு போறாரு. Because கொஞ்சமா திறந்து கிடந்த அந்த டிரையருக்குள்ள ஏதோ ஒரு கை இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. இப்ப பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அந்த டிரையரை ஃபுல்லா ஓபன் பண்றாரு. அப்படி அதை ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருந்த காட்சியை பார்த்த அங்கிருந்த எல்லாத்துக்குமே ஒரு நிமிஷம் தலை சுத்தி போகுது. ஃபீகாஸ் அந்த டிரையருக்குள்ள ஒரு துணியால வாயடைக்கப்பட்டு கை மற்றும் கால்கள் இரண்டுமே பின்பக்கமா கட்டப்பட்டு இறந்த நிலைமையில கண்டுபிடிக்கப்படுறாங்க. இருபத்தி ஒன்னு வயசான ஸ்நேகல் நினைச்சு பாருங்க, தன்னுடைய பொண்ணை காணோம் அப்படிங்கிற பரிதவிப்போட அந்த இரவு முழுவதுமே தவிச்சிட்டு இருந்த அந்த பேரண்ட்ஸ்க்கு அவங்க பொண்ணு அந்த நைட் முழுவதுமே அவங்க படுத்திருந்த கட்டிலுக்கு அடியில தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு கிரீப்பியான எவ்வளவு அதிர்ச்சி ஒரு விஷயம். இப்ப ஸ்நேக இறந்துட்டா அப்படிங்கிறது தெரிஞ்சுமே மனசு கேட்காத ஹிந்த்ராவ் ஸ்நேகலை வெளியெடுத்து ஹாஸ்பிடலுக்கு தூக்கிட்டு போறாரு. ஆனா ஹாஸ்பிடல்லையுமே ஸ்நேக இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்புறமா இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு, ஸ்நேகலை கொலை பண்ணது யாரு அப்படிங்கிற ரொம்பவே மிஸ்ட்ரியஸான ஒரு கேஸை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஹிந்துரா மற்றும் கல்பனா இவங்களுக்கு ரெண்டாவது மகளா பிறந்தவங்க தான். ஸ்நேகல் சர்தார் பட்டேல் காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்த ஸ்நேகல் படிப்புல ரொம்பவே கெட்டிக்காரத்தனமாகவும் அதே நேரத்துல ரொம்பவே துருதுருன்னு ஸ்நேகலுடைய வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போயிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரியான சமயத்துல தான் இப்படி ஒரு துயரமான சம்பவமும் நடக்குது. இப்ப ஹாஸ்பிடலுக்கு வந்த போலீஸ் ஸ்நேகலுடைய இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்க. போலீஸ் அவங்களுடைய இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன்ல ஸ்நேகல் போட்டிருந்த ஒரு கோல்ட் செயின் மற்றும் அவங்களுடைய மொபைல் ஃபோன் இந்த இரண்டுமே Crime Scene ல இருந்து மிஸ்ஸிங் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
ஸோ காணாம போன அந்த மொபைல் ஃபோன் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு அந்த மொபைலுடைய ஐஎம்ஐ நம்பரை வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் போலீஸுடைய கைக்கு ஸ்னேகலுடைய அட்டாப்சி ரிப்போர்ட் கிடைக்குது. அதுல ஸ்னேகலுடைய இறப்பிற்கு காரணம் காஸ் ஆஃப் டெத் ஆஸ்பிக்ஷன் அப்படின்னு போட்டிருந்திருக்கு. அதாவது ஸ்னேகலுடைய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணதால ஸ்னேகல் மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்க. பட் ஸ்னேகலுடைய உடம்புல வேற எந்த ஒரு இன்சூரியஸ்க்கான தடையுமே இல்லை. அவங்க அந்த இந்த கில்லரை எதிர்த்து பெருசா ஃபைட் பண்ண மாதிரியும் தெரியல. இதுல ரொம்பவே முக்கியமா ஸ்னேகல் செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணப்படல அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஸ்னேகலுடைய அம்மா சம்பவம் நடந்த அன்னைக்கு சாயங்காலம் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்குள்ள வந்தபோது வீட்டுடைய ஹால்ல இருந்த டேபிள் மேல ஒரு கிளாஸ் ஃபுல்லா தண்ணி இருந்ததை நோட்டீஸ் பண்ணதா போலீஸ் கிட்ட சொல்லியிருந்தாங்க. யூஸ்ஃபுல்லாவே வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்ததான் அந்த மாதிரி கிளாஸ்ல தண்ணி ஊத்தி கொடுப்போம் இல்லையா? ஸோ இதையும் அட்டாப்சி ரிப்போர்ட்ல இருந்த விஷயத்தையும் கனெக்ட் பண்ண போலீஸ், ஒருவேளை கில்லர் ஸ்னேகலுக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கலாம், வீட்டுக்கு ஸ்னேகலை பார்க்க வேர்ட மாதிரி வந்து ஸ்னேகல் எதிர்பாராத நேரத்துல அவங்கள அட்டாக் பண்ணி கொலை பண்ணி இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. ஸோ போலீஸ் ஸ்னேகலுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீஸுடைய சந்தேக வட்டத்துக்குள்ள வந்த முதல் நபர் ஸ்னேகலுடைய பாய் ஃப்ரெண்டான ஹிரண் தான். இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஹிரண் முன்னாடி ஸ்னேகலுடைய காலேஜ் சீனியர். ஸ்னேகலுடைய காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஹிரண் கிட்ட விசாரணையை தொடங்கின போலீஸ் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஹிரண் எனக்கும் அவளுக்கும் நடுவுல பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவளுக்கு பிடிக்காத என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தனை நான் மீட் பண்ண போகக்கூடாது அப்படின்னு அவ சொல்லியிருந்தா. பட் அதையும் மீறி நான் அவனை மீட் பண்ண போயிருந்தேன். அதனால ரெண்டு பேத்துக்குமே நடுவுல ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. பட் அதை நான் பேசி அவளை கன்வின்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு போலீஸ், சரி ஓகே, சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அன்னைக்கு காலையில ஒன்பது மணியிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்குமே நான் என்னுடைய ஆஃபீஸ்ல தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் போலீஸ்க்கு அவர் மேல இருந்த சந்தேகத்தால அவர் வேலை பார்க்குற கம்பெனிக்கு போய் அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டரை செக் பண்றாங்க. பட் ஷாக்கிங்கா அந்த அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கான பேஜ் மட்டும் மாயமா காணாம போயிருக்கு. அது எப்படி காணாம போச்சு அப்படின்னு அட்மின்ல வேலை பார்க்குறவங்களுக்கு கூட தெரியல. ஆனா ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஹிரண் ஆஃபீஸ்ல தான் இருந்ததா அவர் கூட வேலை பார்க்குற மூணு கொலீக்ஸ் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுல பொய் சொன்னாலுமே அடுத்த செக் பாயிண்ட்ல நீங்க மாட்டுவீங்க அப்படின்னு. இப்ப போலீஸ் ஹிரனுடைய மொபைல் சிக்னல் லொகேஷன் சம்பவம் நடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கரெக்டா எங்க இருந்துச்சு அப்படின்னு செக் பண்றாங்க. பட் அகைன் ஷாக்கிங்கா சம்பவம் நடந்த அன்னைக்கு ஹிரனுடைய மொபைல் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபா இருந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப எதனால மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவருடைய ஃபோன்ல பேட்டரி ப்ராப்ளம் இருந்ததாகவும், ஸோ அது சீக்கிரமாவே ட்ரைன் ஆகிட்டு இருந்ததால முக்கியமான கால்ஸ் பேசுறதுக்கு மட்டும் அதை ஆன் பண்ணி பேசிட்டு மறுபடியுமே போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவேன். ஆனா அன்னைக்கு எனக்கு முக்கியமான கால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. போலீஸ்க்கு அவர் சொல்ற காரணம் நம்பும்படி இல்லை. அப்படின்னாலுமே அவரை அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிறதால அப்போதைக்கு அவரை விட்டுட்டு ஸ்னேகலுடைய ஃபேமிலி பக்கம் அவங்களுடைய கவனத்தை திருப்புறாங்க. ஸ்னேகலுடைய ஃபேமிலி வெளியிருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியான ஃபேமிலி மாதிரி தெரிஞ்சாலுமே உள்ள போய் பார்த்தாதான் அவங்களுடைய ஃபேமிலி உண்மையிலேயே ஒரு ஹாப்பியான ஃபேமிலி கிடையாது அப்படிங்கிறது தெரியும். போலீஸுடைய விசாரணையில ஸ்னேகலுடைய பேரண்ட்ஸ் கல்பனாக்கும் ஹிந்திராவுக்கும் இடையில இப்ப சரியில்லை அப்படின்னும், ஹிந்திராவுக்கு கல்பனா அவங்களுடைய ரிலேட்டிவான அனில் அப்படிங்கிற நபர் கூட யாருக்குமே தெரியாம அஃபேர்ல இருக்கிறதா ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதனால அடிக்கடி அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை நடந்துட்டே இருந்திருக்கு. மேலும் இந்த விஷயத்துல ஹிந்துராவுடைய ரெண்டு பொண்ணுகளுமே அவங்க அம்மா அப்படி எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட்டா நின்னு இருக்கிறாங்க. இதனால ஹிந்துராவுக்கு அவங்க மேல அளவு கடந்த கோபம் இருந்திருக்கு. மேலும் ஹிந்துரா ரொம்ப ஷார்ட் டெம்பருடைய நபர். அதாவது கோபம் வந்தா என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்ட நபர் இப்போ லண்டன்ல படிச்சுட்டு இருக்கிற ஸ்னேகலுடைய அக்கா சீத்தல் சில வருடங்களுக்கு முன்னாடி போலீஸ்ல அவங்க அப்பா ஹிந்துராவ் அவங்கள பலமா அடிச்சதுக்காக அவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி ஒரு வயலண்ட் ஹிஸ்டரியை கொண்டவர் தான் ஹிந்துராவ். ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்த்த போலீஸ் அவங்களுடைய சஸ்பெக்ட் லிஸ்ட்ல ஸ்னேகலுடைய அப்பா அம்மா மற்றும் கல்பனா அஃபேர் வச்சுட்டு இருந்ததா ஹிந்துராவ் சந்தேகப்பட்ட கல்பனாவுடைய ரிலேட்டிவ் அனிலும் சேர்க்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு போலீஸ் சந்தேகப்பட்ட இந்த நபர்கள்ல யாரு இந்த கொலையை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மூன்று தியரிகளை போலீஸ் உருவாக்குறாங்க. ஒன்னு, இந்த தியரி படி நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஹிரண் ஸ்னேகலுக்கும் நடுவுல ரிலேஷன்ஷிப்ல நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. ஸ்னேகல் அந்த ரிலேஷன்ஷிப்ல ரொம்பவே டாமினேட்டிங்கா இருந்ததாகவும், இதனால அடிக்கடி அவங்க ரெண்டு பேருக்குமே நடுவுல நிறைய சண்டை வந்துட்டு இருந்ததாகவும், அண்ட் ஸ்னேகல் ஹிரணை ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அன்னைக்கு ஸ்னேகலுடைய வீட்டுக்கு ரெண்டு பேருக்குமே நடுவுல இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை சரிப்படுத்த ஹிரண் போயிருக்கணும். அப்போ ரெண்டு பேருக்குமே நடுவுல ஏதோ சண்டை நடக்க ஆரம்பிச்சு அந்த சண்டையில ஹிரண் அவனுடைய கண்ட்ரோலை மீறி ஸ்னேகலை கொலை பண்ணியிருக்கணும். அடுத்தது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அந்த பெட்டுக்கு அடியில அவங்களுடைய உடலை மறைச்சு வச்சிட்டு ஸ்னேகலுடைய செயின் மற்றும் மொபைல் போனை எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கணும் அப்படின்னு போலீஸ் யோசிச்சாங்க. அண்ட் இந்த தியரிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் மாயமா மறைஞ்சு போன அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டர் மற்றும் கரெக்டா சம்பவம் நடந்த அன்னைக்கு ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்ட ஹிரனுடைய மொபைலும் இருந்திருக்கு. தியரி ரெண்டு. இந்த தியரி படி ஹிந்திராவுக்கு ஸ்னேகல் ஹிரனை லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி அவங்க அம்மா விஷயத்துல ஸ்னேகல் அவங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்றதுக்காக கோபத்துல இருந்தவருக்கு இந்த விஷயமும் சேர்ந்து கடும் கோபத்தை கொடுத்துருக்கும். அதனால கோபத்துல ஸ்னேகலை கொன்னுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி அடுத்த நாள்ல இருந்து நாடகம் ஆட ஆரம்பிச்சிருப்பாரு அப்படின்னு போலீஸ் யோசிச்சாங்க. இந்த தியரியை சப்போர்ட் பண்ற மாதிரி போலீஸ்க்கு ஹிந்திராவுடைய கோபமான குணத்தை தவிர வேற எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. தியரி மூன்று. இந்த தியரி படி ஹிந்திராவ் சந்தேகப்பட்ட மாதிரி உண்மையிலேயே கல்பனாவுக்கும் அனிலுக்கும் அஃபயர் இருந்திருக்கும். இந்த விஷயம் எப்படியோ ஸ்னேகலுக்கு தெரிய வந்திருக்கும். சோ இத்தனை நாட்கள் வதந்தியா இருந்த விஷயம் உண்மை அப்படின்னு வெளியே தெரிய வந்துரும் அப்படிங்கிற பயத்துல கல்பனாவும் அனிலும் சேர்ந்து ஸ்னேகலை பிளான் பண்ணி கொலை பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில கல்பனா எதிர்ச்சியா ஸ்னேகலுடைய இறந்த உடலை கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஏமாத்தி நாடகம் ஆடி இருக்கணும் அப்படின்னு போலீஸ் யோசிச்சாங்க. பட் இந்த தியரிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போலீஸ்க்கு ஒரு சின்ன ஆதாரம் கூட இல்லை. ஸோ இப்போ போலீஸ் கிட்ட இந்த தியரிஸ் மட்டும்தான் இருந்துச்சே தவிர கேஸ் அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு தெரியாம முடிக்க ஆரம்பிச்சாங்க. ஓகே, இருந்தாலுமே கேஸ்ல அடுத்த ஸ்டெப் போறதுக்காக ஜூலை இரண்டாயிரத்தி எட்டு மாசம் அவங்க சந்தேகப்பட்ட நாலு சஸ்பெக்ட்ஸ் கிட்டையுமே பிரைன் ஃபிங்கர் பிரிண்ட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. இது என்ன ப்ரோ? பிரைன் ஃபிங்கர் பிரிண்ட் டெஸ்ட்னா என்ன அப்படின்னா, இது கிட்டத்தட்ட பாலிகிராப் டெஸ்ட் மாதிரி தான். அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம சொல்ற பதில்களை வச்சு நம்ம பதில் சொல்லும் பொழுது பிரைனுடைய ரெஸ்பான்ஸை வச்சு அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அப்படி செய்யப்பட்ட இந்த டெஸ்ட்ல கல்பனா மற்றும் அனில் கம்ப்ளீட்டா இன்னசென்ட் அப்படின்னும் அவங்களுக்கும் ஸ்னேகலுடைய கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கறது தெரிய வந்திருக்கு. அடுத்தது ஹிந்த்ராஃப், அதாவது ஸ்னேகலுடைய அப்பாவிற்கு பண்ண டெஸ்ட் இன்க்ளூசிவ் ஆகுது. அதாவது போலீஸால அவர் உண்மையை சொல்றாரா இல்ல பொய் சொல்றாரா அப்படின்னு கிளியரா கண்டுபிடிக்க முடியாம போகுது. அடுத்தது ஸ்னேகலுடைய லவ்வரான ஹிரனுக்கு பண்ண டெஸ்ட்ல அவருக்கு ஸ்னேகலுடைய கொலையில ஏதாவது பங்கு இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் நோ அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய பிரைன் அவர் பொய் சொல்ற மாதிரியான சிக்னல்ஸ் அனுப்பியிருக்கு. ஸோ போலீஸ் அவரை கஸ்டடியில் எடுத்து துருவி துருவி விசாரிக்கிறாங்க.
பட் கடைசி வரைக்குமே அவர் ஒரு இன்னசென்ட் அப்படின்னும் அவருக்கும் ஸ்னேகலுடைய கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இந்த brain finger print test, polygraph test இது எல்லாமே போலீஸ்க்கு அவங்க இன்வெஸ்டிகேஷன்ல ஹெல்ப் பண்ற ஒரு ப்ரொசீஜர் தானே தவிர இதுல வர்ற ரிசல்ட்ஸ் மட்டும் அடிப்படையா வச்சு ஒரு நபர் மேல கேஸ் புக் பண்ண முடியாது. அப்படியே பண்ணாலுமே கோர்ட்ல அதை ஒரு எவிடன்ஸா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இப்போ சரியான எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு போலீஸ் ஹிரனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு அடுத்து சில மாதங்கள் கழிச்சு ஹிரண் ஹையர் ஸ்டடீஸ்க்காக அமெரிக்கா போயிடுறாரு. ஓகே, இப்போ அதே நேரத்தில் போலீஸ் ஸ்னேகலுடைய ஐஎம்ஐ நம்பர் வச்சு அவங்களுடைய ஃபோன் எங்க இருக்கு அப்படின்னு லொக்கேட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதை வச்சு சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த மொபைல் வெளியில இருக்கிற ஒரு ஸ்டேஷனரி ஷாப்போடைய ஓனர் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் விசாரிக்கும் பொழுது கொலை நடந்த அந்த நாள் அன்னைக்கு ஒரு நபர் அந்த ஃபோனை எடுத்துட்டு வந்து இந்த ஃபோன் தனக்கு ரோட்ல கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வித்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அந்த ஸ்டேஷனரி ஷாப் ஓனர் சொன்ன அடையாளங்களை வச்சு அந்த ஃபோனை எடுத்துட்டு வந்தவனுடைய ஸ்கெட்சை வரைஞ்சு ரிலீஸ் பண்றாங்க. பட் போலீஸுடைய விசாரணையில அந்த ஸ்கெட்சில் இருந்த மாதிரியான நபர் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கேஸ் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. பட் கேஸ்ல எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம எங்கேயுமே நகராம அங்கேயே நிக்குது. அதனால போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கேஸ்ல எங்களுக்கு போதுமான ஆதாரங்கள் கிடைக்கல, அதனால இந்த கேஸை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு கோர்ட் கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்குறாங்க. பட் கோர்ட்டும் அந்த ரிக்வெஸ்ட்டை அப்ரூவ் பண்ணாம பிப்ரவரி ரெண்டாயிரத்து பத்து மாசம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால இந்த கேஸை சால்வ் பண்ண முடியல அப்படின்னு இந்த கேஸ் கிரைம் பிரான்ஸுக்கு மாத்துறாங்க. பட் அவங்களுக்குமே இந்த கேஸ்ல எந்த ஒரு லீடுமே கிடைக்கல. அப்பதான் அமெரிக்காவுக்கு படிக்க போயிருந்த ஹிரண் அவருடைய அப்பா இங்க இந்தியால இறந்துட்டதால அவருடைய இறுதி கடமையை செய்யறதுக்காக ஏப்ரல் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்து பத்து ஆண்டு அன்னைக்கு மறுபடியுமே இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகிறாரு. அப்படி அவர் இந்தியாவுக்கு வந்த அடுத்த நாளே கிரைம் பிரான்ச் போலீஸ் இந்த கேஸ் சம்பந்தமா மறுபடியும் விசாரணைக்காக அவரை அரெஸ்ட் பண்றாங்க. கிரைம் பிரான்ஸுடைய இந்த செயலால கோவமான ஹிரண் தானா முன் வந்து வேணும் அப்படின்னா நார்கோடஸ் கூட எடுத்துக்கோங்க, பட் சும்மா சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த நார்கோ டெஸ்ட் காலையில சொல்லி மதியம் எடுக்கிற மாதிரியான டெஸ்ட் கிடையாது. அதுக்கு கோர்ட்டுடைய ஆர்டர் அது இதுன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. கோர்ட்டு கிட்ட இருந்து அப்ரூவல் வர்ற வரைக்குமே ஹிரண நீதிமன்ற காவல்ல வச்சு விசாரிக்கிறதுக்காக போலீஸ் அனுமதி வாங்குறாங்க. கோர்ட்டும் மே நான்கு ரெண்டாயிரத்து பத்து காலை அவரை நார்கோ டெஸ்ட் பண்றதுக்கு அப்ரூவ் பண்றாங்க. ஆனா இங்க தான் ஹிரண் ஒரு ட்விஸ்ட் கொடுக்கறாரு. முன்னாடி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருந்த அவரு இப்ப இல்ல இல்ல நான் டெஸ்ட் பண்றதுக்கு ஒத்துக்க முடியாது அப்படின்னு அவருடைய கன்சர்ன்ட்டை விட்ரா பண்றாரு. இங்க முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா, சஸ்பெக்டுடைய கன்சர்ன்ட் இல்லாம நார்கோ டெஸ்ட் எடுக்க முடியாது. ஸோ போலீஸால நார்கோ டெஸ்ட் அவரை வச்சு எடுக்க முடியல. மேலும் சரியான ஆதாரம் இல்லாததால கோர்ட் ஹிரணை பெயில ரிலீஸ் பண்றாங்க.
ஸோ போலீஸுக்கு இந்த கேஸ்ல இருந்த எல்லா கேஸுமே இப்போ க்ளோஸ் ஆகுது. இப்போ இந்த கேஸ் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதினேழு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனாலுமே ஜூலை பத்தொன்பது ரெண்டாயிரத்து ஏழு அன்னைக்கு வீட்டில் தனியா இருந்த இருபத்தி ஒன்று வயசான ஸ்னேகலுக்கு என்ன நடந்துச்சு, யாரு ஸ்னேகலை இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது the case remains unsolved. பர்சனலா எனக்கு இந்த கேஸ்ல வியர்டா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்னேகலுடைய பாய் ஃப்ரெண்டான ஹிரணை சுத்தி நடந்த சந்தேகம் படக்கூடிய விஷயங்கள் தான். கொலை செய்யப்பட்ட அந்த நாள் ஆஃபீஸ் உடைய அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டர் காணாம போனது. அதே நாள் அவருடைய மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சது. அண்ட் கடைசியா நார்கோ டெஸ்ட்டுக்கு ஓகே சொல்லிட்டு மறுபடியுமே நோ சொன்னது. இது எல்லாமே சம்திங் பிஷி அப்படின்னு காமிக்குது. பட் உண்மையிலேயே அன்னைக்கு ஸ்னேகலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியணும். அப்படின்னா இறந்து போன அந்த ஸ்னேகலே திரும்பவும் உயிரோடு வந்து சொன்னாதான் உண்டு. நீங்க இந்த கொலையை யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி. பாய்.